ஓகே, இப்போ நம்ம வந்து பதிமூணாவது டெஸ்ட்டு நைன்த்தில் உள்ள ஃபஸ்ட் டேர்மும் செகண்ட் ஃபஸ்ட்டு டேர்ம், அதில் வந்து ஃபஸ்ட்டு டாபிக் நமக்கு என்ன அப்படின்னா வி மெய்யெண்கள் அப்படிங்கிறது. நமக்கு புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க சிலபஸ் பிரகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய்யெண்களும் இயற்கணிதம் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு டாபிக். இப்போ மெய்யெண்கள் நம்ம பார்ப்போம். முதல்ல பயிற்சி கணக்குகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரிவைஸ் பண்ணுற மாதிரி அப்படியே எடுத்துக்காட்டு சம் பார்ப்போம். அதே மாதிரி இயற்கணிதத்துலையும் முதல்ல பயிற்சி கணக்கு பார்த்துட்டு அடுத்தது இது எடுத்துக்காட்டு கணக்கை பார்ப்போம். இப்போ மெய்யெண்களில் பேஜ் நம்பர் நாற்பத்தி ஏழு புக்கில் ஒன்பதாம் வகுப்பு, சரிங்களா? ஸோ நைன்த்தில் நைன்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் டாபிக் இது மெய்யெண்கள்ங்கிறது. இப்போ பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்று பார்ப்போம். எல்லா சம்முமே ஈஸி தான், ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம டக் டக்கு நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஈஸியாக இப்போது புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு முதற்கொண்டு சேர்த்து சொல்லித்தரனால கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால பெரிய சம்ஸ்லாம் கிடையாது, நம்ம எல்லாமே கூட்டல் கழித்தல் மாதிரி தான் இது. இந்த சம்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயரும் க்யூபும் கொஞ்சம் படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு சம் நமக்கு தேவையில்லை, அதனால செகண்ட் சம் மைனஸ் ஏழு பை பதினொன்று மற்றும் ரெண்டு பை பதினொன்று என்ற எண்களுக்கிடையே எவையேனும் மூன்று விகிதமுறு எண்களை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஜென்ரலாக எப்படி போடுவோம்? இது இங்கேருந்து இங்கே நமக்கு ஜீரோ ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு இருக்குங்களா? எப்போவுமே நெகட்டிவாக இருக்கிறது இந்த லெஃப்ட் சைடில் போகும் இல்லைங்களா? மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு அஞ்சு ஆறு ஏழு அப்படின்னு நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், எழுதிக்கிறேன். ஸோ இப்படி தான் இருக்கும் இல்லைங்களா? நம்ம கிராஃப்லாம் போட்டிருப்போம்ல, அந்த இதில் இப்படி தான் இருக்கும் நமக்கு. ஸோ அதுக்கடுத்து இங்கே கீழே என்னது பதினொன்று பதினொன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் கீழே நான் பதினொன்று இருக்கிற மாதிரி வச்சுக்கிறேன், சரிங்களா? அப்போ இதுக்கு ரெண்டுத்துக்கும் மூன்று விகிதமுறு எண்கள் இடையில இடையில இருக்கிற நம்பர் என்னெல்லாம் நம்பர் வருது, இந்த மைனஸ் ஏழு பை பதினொன்றுக்கும் ரெண்டு பை பதினொன்றுக்கும் இடையில எந்த நம்பர்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த ஏழுக்கும் இந்த ரெண்டுக்கும் இடையில எத்தனை நம்பர் இருக்குது? நிறைய நம்பர் இருக்கு இல்லைங்களா? ஆனால் நம்ம கேட்டிருக்கிறது மூன்று மூணு நம்பர் கேட்டிருக்கிறதா நான் ஏதாவது ஒரு மூணு நம்பர், நீங்கள் இந்த நம்பர் தான் எடுத்துக்கணும் இல்லை, எந்த மூணு நம்பர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஏழுக்கு இங்கே இருக்குங்களா மைனஸ், இந்த ஏழுக்கும் இந்த ரெண்டுக்கும் நடுவில் எனக்கு என்ன இருக்குது, மைனஸ் ஆறு இருக்குது, மைனஸ் அஞ்சு, மைனஸ் நாலு, மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, ஒன்று, இவ்வளோ நம்பர் இருக்குது. அதுலேருந்து மூணு நம்பர் கேட்டுக்கிறதுனால நான் ஏதாவது ஒரு மூணு நம்பர் எடுத்து எழுதிக்கிறேன். மைனஸ் ஆறு பை பதினொன்று, எல்லாத்துக்கிலையும் பதினொன்று இருக்கிறத நானாக வச்சுக்கிறேன். எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்குது. ஸோ மைனஸ் ஆறு பை பதினொன்று, மைனஸ் அஞ்சு பை பதினொன்று, மைனஸ் நாலு பை பதினொன்று. அதான் எண்ணற்ற விகிதமுறு எண்கள், எண்ணற்ற இந்த இதில் நிறைய நம்பர் இருக்குது. மூணு நம்பர் நம்ம கேட்டதுனால எந்த நம்பர் வேணாலும் நீங்கள் நடுவில் இருக்கிற நம்பர் வந்து எழுதிக்கலாம். That's it. அடுத்தது தேர்ட் சம், பின்வரும் எண் இணைகளுக்கு இடையே எவையேனும் ஐந்து விகிதமுறு எண்களை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று பை நாலு மற்றும் ஒன்று பை அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு என்னது, இப்போ நானாக வந்து ஒரு இமேஜின் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கிறேன். என்ன கேட்குறாங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒன்று பை நாலுக்கும் ஒன்று பை அஞ்சுக்கும் இடையில எவ்வளோ விகிதமுறு எண்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு போன சம்மில் பார்த்தீங்கன்னா கீழே பதினொன்றுன்னு கீழே இருக்கிற அந்த பகுதி ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தால் நான் ஈஸியாக எடுத்துட்டேன். இப்போ ரெண்டும் வேற மாதிரி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், எப்போவுமே இந்த மாதிரி நடுவில் இந்த வேற வேற நம்பர் கொடுத்தா என்ன பண்ணிடுவோம், எல்சிஎம் எடுத்துருவோம் இல்லைங்களா? அப்படி எடுத்து நம்ம அஞ்சு விகிதமுறு எண்கள் எடுக்கிறோம், அவ்வளோதான். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா இந்த ஒன்று பை நாலுன்னு இருக்கு இல்லைங்களா, அதை ஏன்னு வச்சுக்கிறேன், ஒன்று பை அஞ்சை பின்னு வச்சுக்கிறேன். ரெண்டையும் நம்ம என்ன பண்ணிடுவோம், சேர்த்து கூட்டிடுவோம். இதுக்கு நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது, இது புக்லேயே கொடுத்துருக்கிற ஃபார்முலா. இப்படி நமக்கு வந்து விகிதமுறு எண்கள் கேட்குறாங்கன்னா அந்த விகிதமுறு எண்ணை நான் கியூன்னு வச்சுக்கிறேன். இந்த Q equal to one by two into A plus B அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஃபார்முலா. ஸோ இந்த மாதிரி விகிதமுறு எண்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக கியூங்கிறது விகிதமுறு எண், ஃபார்முலா என்னது, equal to half A plus பிங்கிறது தான் ஃபார்முலா. ஸோ நான் என்னது ஹாஃபை போட்டுக்கிறேன், ஏங்கிறத ஒன்று பை நாலுன்னு வச்சுக்கிறேன், பிங்கிறத ஒன்று பை அஞ்சு அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணலாமா? ஒன்று பை ரெண்டு, ஏங்கிற இடத்துல என்ன போட்டுக்கலாம், ஒன்று பை நாலுன்னு போட்டுக்கிட்டேன், ப்ளஸ் பிங்கிற இடத்துல ஒன்று பை அஞ்சுன்னு போட்டுக்கிட்டேன். கூட்டல் இருந்தாலும் என்ன பண்ணிடுவோம், கூட்டல் இருந்து ரெண்டும் வேற வேற நம்பராக இருந்தால் என்ன பண்ணுவோம், நம்ம எல்சிஎம் கண்டுபிடிப்போம் இல்லைங்களா? அப்போ நாலுக்கு அஞ்சுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சா நமக்கு என்ன வரும், ஐநாங் இருபது தான் வரும். ஸோ இருபதுன்னு வச்சுக்கிறேன். அப்போ எனக்கு இன்னது இங்கே இருபது வரணும் அப்படின்னா, கீழே இருபது வரணும் அப்படின்னா நான் எதால் பெருக்கணும், அஞ்சால் பெருக்கணும். இங்கே எதால் பெருக்கணும், நாலால் பெருக்கணும். அப்போ மேலே அதே மாதிரி பெருக்குவேன், அஞ்சால் பெருக்குவேன், இங்கே நாலால் பெருக்குவேன். அப்போ ஓரஞ்சு அஞ்சுன்னு கிடச்சிருச்சு, ஓர் நாங்க நாலுன்னு கிடச்சிருச்சு, நாலஞ்சு இருபது, அதே மாதிரி நாலஞ்சு இருபது, ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தால் ஒன்று காமனாக எடுத்துக்கலாம். அப்போ அஞ்சு நாலு எனக்கு என்னன்னு கிடைக்கும், ஒம்பது பை இருபதுன்னு கிடைக்குங்களா? அப்போ இந்த நம்ம இந்த ஹாஃப் அப்படியே எழுதிக்கிறேன், ஹாஃப் இன்ட்டு ஒன்பது பை இருபதுன்னு எழுதிக்கிறேன். இதை அடிக்க முடியுமான்னு பார்ப்போம், அடிக்க முடியாது. அதனால என்ன பண்ணிக்கலாம், ஒன்று இன்ட்டு ஒம்பது ஒம்பது டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு இருபது என்னது நாற்பது அப்படின்னு கிடைக்கும் இல்லைங்களா? இது இருபது கிடையாது, நாற்பது. நமக்கு என்னது ரெண்டு ரெண்டு நாலுன்னு வந்துடும் இல்லைங்களா? ஸோ இது வந்து என்னது நாற்பது அப்படிங்கிறது. அப்போ ஒன்பது பை நாற்பதுங்கிறது தான் ஃபர்ஸ்ட் இது. அப்போ எனக்கு கியூ ஒன் அப்படிங்கிறது ஒரு விகிதமுறை கண்டுபிடிச்சிருக்கேன், என்னது ஒன்பது பை நாற்பது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டேன். மொத்தம் அஞ்சு விகிதமுறை எண்கள் கிடைச்சிருக்கோம். அடுத்தது நம்ம வந்து என்னது ரெண்டாவது கண்டுபிடிப்போமா? ஸோ ரெண்டாவதுக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, இப்போ எனக்கு என்னது ஒன்று பை அஞ்சு, இந்த ஒன்று பை நாலு, இதுக்கு இடையில நான் ஒரு நம்பர் கண்டுபிடிச்சிருக்கேன். என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கேன், ஒன்பது பை நாற்பதுன்னு கண்டுபிடிச்சிருக்கேன்னா, அப்போ இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் பார்த்தோன்னா இன்னொரு எனக்கு ஒரு நம்பர் கிடைக்கும். அதனால என்னது அடுத்தது நான் இந்த ஒன்று பை நாலையும் ஒம்பது பை நாற்பதையும் ஏபியா எடுத்துக்கிறேன். அப்போ ஏ ஈக்குவல் டு ஒன்று பை நாலு, அதே தான் நமக்கு அந்த கொஸ்டின்ல இருந்த ஒன்று பை நாலு. அடுத்து நான் இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற கியூ ஒன்னுங்கிற ஒன்று பை நாற்பது. ஏன்னா இது எது இதுவும் எதுக்கு இடையில தான் இருக்குன்னா அந்த ஒன்று பை அஞ்சுக்கும் ஒன்று பை நாலுக்கும் இடையில இருக்கு. இப்போ நான் கண்டுபிடிக்க போகிறது ஒன்று பை நாலுக்கும் ஒன்பது பை நாற்பதுக்கும் இடையில. ஸோ ஏங்கிறது ஒன்று பை நாலுன்னு வச்சுக்கிறேன், பிங்கிறது ஒன்பது பை நாற்பதுன்னு வச்சுக்கிறேன். அதுக்கு என்னது விகிதமுறை எண்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்னது கியூ டூ, அதை கியூ டூன்னு வச்சுக்கிறேன். ஏன்னா ரெண்டாவது நான் கண்டுபிடிக்க போறதால கியூ டூன்னு வச்சுக்கிறேன். One by two into A plus B, one by two எழுதியாச்சு. ஏங்கிறது ஒன்று பை நாலு ப்ளஸ் பிங்கிறது ஒன்பது பை நாற்பது. என்ன பண்ணுவோம், கீழே வர மாதிரி இருந்தால் எல்சிஎம் எடுப்போமா? நாலுக்கும் நாற்பதுக்கும் நான் எல்சிஎம் எடுத்தால் எனக்கு என்ன கிடைக்குது, நாற்பது கிடைக்குது.
ஓகே, நாற்பது கிடைக்குது. அப்போ எனக்கு என்னது கீழே இங்கே வந்து எனக்கு நாற்பது கிடைக்கணும். அப்போனா நாலு இன்ட்டு பத்து எனக்கு நாற்பதா? ஸோ மேலேயும் பத்தால் பெருக்கிப்பனா அப்போ ஒன்று இன்ட்டு பத்து பத்துன்னு வந்துருச்சு. இங்கே நாற்பது தான் இருக்குது, அதனால நான் எதுவும் பண்ண ஒன்றால் பெருக்கினாலே போதும். அப்போது ஒன்பது இன்ட்டு ஒன்று ஒன்பது அப்படின்னு எனக்கு கிடச்சிருச்சு. அப்போ பத்து ப்ளஸ் ஒம்பது டிவைடட் பை ரெண்டும் இங்கே நிற்கல நாற்பது அப்படின்னு வந்துருச்சு. இப்போ ஒன்று பை ரெண்டு ரெண்டையும் கூட்டுமே எனக்கு இது பத்து ப்ளஸ் ஒம்பது எனக்கு பத்தொம்போதுன்னு கிடச்சிருவீங்களா? அப்போ பத்தொம்போது பை நாற்பது அப்படின்னு கிடச்சிருச்சு. அதே மாதிரி என்ன பண்ணுவோம், இங்கே இப்போ இருக்கிறோம் ஒன்று இன்ட்டு பத்தொம்போது பத்தொம்போது, ரெண்டு இன்ட்டு நாற்பது எண்பதுன்னு கிடச்சிருச்சு. இது என்னது ரெண்டாவது விகிதமுறை என்ன நான் வச்சுக்கிறேன். அடுத்து இப்போ நான் எனக்கு கிடச்சிருக்கிறது என்னது அப்படின்னா ஒன்று பை நாலுக்கும் இந்த ஒன்பது பை நாற்பதுக்கும் இடையில உள்ள நம்பர் தானே எனக்கு பத்தொம்போது பை எண்பதுங்கிறது கிடச்சிருக்கு. இப்போ இது ரெண்டையும் நான் ஏபியாக வச்சு அடுத்த விகிதமுறை எண் கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ அப்போ ஏங்கிறது என்னது ஒன்று பை நாலாக வச்சுக்கிறேன். அடுத்தது நான் இப்போ கண்டுபிடிச்சேன்ல கியூ டூ, அதை பின்னு வச்சுக்கிறேன், பத்தொம்போது பை எண்பது அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ இப்போ என்ன formula, Q three equal to one by two into one by four, இதுதான் ஏ ப்ளஸ் பிங்கிறது பத்தொம்போது பை எண்பது அப்படிங்கிறது. இப்போ இந்த நாலுக்கும் எண்பதுக்கும் நம்ம என்ன பண்ணணும், எல்சிஎம் எடுக்கணும். எப்போவுமே பெரிய நம்பர் தான் கிடைக்கும். நாலுக்கும் எண்பதுக்கும் நீங்கள் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா நாலு ஓர் நாங் நான்கு ஈர் நாங் எட்டு, திருப்பி நாலு ஓர் நாங் நான்கு ஐ நாங் இருபது அப்படின்னு கிடைக்கும். அப்போ நானாங் பதினாறு, பதினாறு அஞ்சு எண்பது அப்படின்னு கிடச்சிரும். பதினாறு அஞ்சு என்னது ஐயாறு முப்பதா, ஓரஞ்சு அஞ்சு அஞ்சு மூணு எட்டு எண்பதுன்னு கிடச்சிருச்சு. அப்போ எனக்கு எண்பது. இங்கேயும் எனக்கு என்ன கிடைக்கணும், எண்பதுங்கிறது கிடைக்கணும். அப்படின்னா இருபதால பெருக்குனீங்கன்னா நாலு ரெண்டு எட்டு அப்படி ஒரு ஜீரோ வந்துடும். அப்போ மேலே என்ன பண்ணணும், இருபதால பெருக்கணும். இப்போ மேலே இருபதுன்னு கிடைக்குங்களா? ஈ மூக்கு உறிஞ்சிக்கிட்டே. ஸோ நம்ம எல்சிஎம் எடுக்கும்போது எனக்கு இருபது ப்ளஸ் பத்தொம்போது அப்படின்னு கிடைக்குங்களா? அப்போ இது ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு எனது முப்பத்தி ஒம்போதுன்னு கிடைக்கும். டிவைடட் பை எண்பது பெருக்கணும்னா இங்கே அப்படியே முப்பத்தொம்போது, ஏன்னா அடிக்க முடியாது, அடிச்சு அடிக்கிற மாதிரி இருந்தால் அடிக்கலாம், இங்கே அடிக்க முடியாதுங்கிறதுனால முப்பத்தி ஒம்பது டிவைடட் பை எட்டு ரெண்டு பதினாறு நூற்றி அறுபதுன்னு கிடைக்கும். அப்போ எனக்கு நான் இப்போ என்ன கண்டுபிடிச்சிட்டேன், கியூ த்ரீங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அதே அந்த ஒன்று பை நாலுக்கும் பத்தொம்போது பை எண்பதுக்கும் இடையில தான் நான் எதை கண்டுபிடிச்சிருக்கேன், அந்த முப்பத்தி ஒம்பது பை நூற்றி அறுபதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போ இதை ரெண்டையும் ஏபியா வச்சு, ஏன்னா எனக்கு ஐந்து விகிதமுறை எண்கள் கிடைத்திருக்க கேட்டிருக்கிறதுனால நான் அஞ்சு கண்டுபிடிக்கணும். இப்போ அடுத்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஏவா ஒன்று பை நாலையும் பியா முப்பத்தி ஒம்பது பை நூற்றி அறுபது. நம்ம இதை வச்சு தான் பண்ணணுமா அப்படின்னு கிடையாது. நீங்கள் வேறு ஏதாவது ரெண்டு இல்லை கடைசியில் இருக்கிறத வச்சு கூட நீங்கள் வந்து பண்ணி விகிதமுறை இந்த ஃபார்முலா போட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் கியூ ஃபோருங்கிறத நான் என்ன formula, one by two into A plus பிங்கிறது ஃபார்முலாவா, ஏங்கிறது என்னது ஒன்று பை நாலு ப்ளஸ் பிங்கிறது முப்பத்தி ஒம்பது பை நூற்றி அறுபது. இப்போ நூற்றி அறுபது அப்படியே பெரிய நம்பர் தான் நமக்கு எல்சிஎம்மாக வரும். நூற்றி அறுபதுங்கிறது எனக்கு எல்சிஎம். இங்கே எனக்கு என்ன கிடைக்கணும், நூற்றி அறுபதுங்கிறது வரணும். அதனால நாற்பதால் பெருக்கிறேன், நானாங் பதினாறு ஒரு ஜீரோ போட்டுக்கிறேன், மேலேயும் நாற்பதால் பெருக்கிறேன்.
ஏன்னா எல்சிஎம்னாலே நமக்கு என்ன பண்ணிடணும், எல்சிஎம் கண்டுபிடிச்ச உடனே இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டணும்னா மேலே இந்த கீழே இருக்கிற நம்பர் அதே நம்பர் வரணும். எந்த நம்பரால் கீழே பெருக்கிறோனோ அதே நம்பரால் நான் மேலே பெருக்கிக்கணும். அதனால் நாற்பதால் பெருக்கிக்கிறேன். அப்போ என்ன கிடைக்கும், நாற்பது ஒன்று இன்ட்டு நாற்பது நாற்பதுன்னு கிடைச்சிருது. ப்ளஸ் முப்பத்தி ஒம்பது இன்ட்டு ஒன்றுன்னு வரணுமா, முப்பத்தி ஒம்பது டிவைடட் பை நூற்றி அறுபதுன்னு வரும். அப்போது ஒன்று பை ரெண்டு இன்ட்டு நாற்பது ப்ளஸ் முப்பத்தி ஒம்பது எனக்கு என்னன்னு கிடைக்கும், நாலு மூணு ஏழு இல்லைங்களா, எழுபத்தி ஒம்போதுன்னு கிடைக்கும். எழுபத்தொம்போது டிவைடட் பை நூற்றி அறுபது. இதையும் என்னால் அடிக்க முடியாது, அதனால் என்ன பண்ணிடுறேன், எழுபத்தி ஒம்பது அப்படியே போட்டுக்கிறேன். எழுபத்தி ஒம்பது இன்ட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம டேரெக்டாக அடிச்சுக்கலாம். இங்கே ப்ளஸ்ஸோ மைனஸோ இருந்தால் தான் நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எழுபத்தொம்போது நூற்றி அறுபது இன்ட்டு ரெண்டு எவ்வளோ, முந்நூற்றி இருபது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு இது கியூ ஃபோர்னு. இப்போ நாலு விகிதமுறை எண்கள் கண்டுபிடிச்சிட்டேன், இனி அஞ்சாவது கண்டுபிடிக்கணும். இப்போ என்ன கண்டுபிடிக்கணும், ஒன்று பை நாலுக்கும் முப்பத்தி ஒம்பது பை நூற்றி அறுபதுக்கும் இடையில தான் நான் எதை கண்டுபிடிச்சேன், எழுபத்தி ஒம்பது பை நூற்றி மு எழுபத்தொம்போது பை முந்நூற்றி இருபதுங்கிறத கண்டுபிடிச்சேன். அப்போ இது ரெண்டையும் இப்போ வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், அஞ்சாவது விகிதமுறை என்ன கண்டுபிடிக்க போகிறேன். அப்போ ஏங்கிறது ஒன்று பை நாலுன்னு வச்சுக்கிறேன், பிங்கிறது எழுபத்தொம்போது பை முந்நூற்றி இருபது அப்படிங்கிறத வச்சுக்கிறேன். ஃபார்முலா என்னது, Q equal to half into A plus B இல்லையா, half into A plus B. So half ஏங்கிறது என்னது, ஒன்று பை நாலு ப்ளஸ் பிங்கிறது எழுபத்தொம்போது பை முந்நூற்றி இருபது. எல்சிஎம் கண்டுபிடிக்கணும்னா பெரிய நம்பர் தான் அப்படியே வரும், முந்நூற்றி இருபது. எல்லாத்துக்கும் பெரிய நம்பர் வராது. இந்த இந்த கொடுக்கப்பட்டிருக்க நம்பர் இதால் டிவைட் ஆகிற மாதிரி வந்துச்சுன்னா இதில் இருக்கிற அந்த பெரிய நம்பர் வந்து நமக்கு என்னது எல்சிஎம்மாக வரும். நீங்கள் நாலுக்கும் முந்நூற்றி இருபதுக்கும் எல்சிஎம் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு முந்நூற்றி இருபது தான் கிடைக்கும். ஸோ முந்நூற்றி இருபது. அப்போ இங்கே என்னது முந்நூற்றி இருபது எனக்கு வரணும்னா எதால் பெருக்கிறேன், எண்பதால். எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, இந்த ஜீரோ அப்படியே போட்டுக்கிறேன். மேலேயும் எண்பதால் பெருக்குனா நான் எண்பதுன்னு கிடச்சிரும். எண்பது ப்ளஸ் எழுபத்தொம்போது டிவைடட் பை முந்நூற்றி இருபதுன்னு வந்துடும். அப்போ இந்த எண்பதையும் எழுபத்தொம்போதையும் கூட்டினா என்ன கிடைக்கும், நூற்றி ஐம்பத்தொம்போது கிடைக்கும். எண்பதும் எழுபதும் பெருக்கினாலும் நூற்றம்பதா, அதோட ஒரு ஒம்பது சேர்த்துக்கோங்க. நூற்றி ஐம்பத்தொம்போது டிவைடட் பை முந்நூற்றி இருபது. பெருக்கல் இருக்குது, அப்போ மேலே இருக்கிறத பெருக்கிக்கலாம். ஒன்று இன்ட்டு நூற்றி எண்பத்தொம்போது நூற்றி ஐம்பத்தொம்போது, ரெண்டு இன்ட்டு முந்நூற்றி இருபது அறுநூற்றி நாற்பது. இப்போ என்ன கண்டுபிடிச்சிட்டேன், கியூ ஃபைவையும் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ அஞ்சு விகிதமுறை எண்களையும் கண்டுபிடிச்சிட்டேன்னா அப்போ அந்த அஞ்சு விகிதமுறை எண்கள் என்னது, ஒம்பது பை நாற்பது, பத்தொம்போது பை எண்பது, முப்பத்தி ஒம்பது பை நூற்றி இருபது, எழுபத்தொம்போது பை முந்நூற்றி இருபது, நூற்றி ஐம்பத்தொம்போது பை அறுநூற்றி நாற்பது அப்படிங்கிற ஐந்து விகிதமுறை எண்களை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவ்வளோதான், இதோட ஆன்சர் இதுதான். இப்போ அடுத்து செகண்ட் சம் பார்ப்போம். ஜீரோ பாயிண்ட் ஒன் மற்றும் ஜீரோ பாயிண்ட் ஒன் ஒன் அப்படின்னு கொடுத்து இது ரெண்டுத்துக்கும் நடுவில் உள்ள விகிதமுறை எண்களை அஞ்சு விகிதமுறை எண்களை எனக்கு கேட்குறாங்க. எப்போவுமே நம்ம சின்ன கிளாஸ் செவன்த்லேயே கூட பார்த்துருப்போம், ஜீரோ பாயிண்ட் ஒன்று அதுக்கப்புறம் எத்தனை ஜீரோ இருந்தாலும் அதுக்கு வேல்யூ கிடையாது. அதே மாதிரி நான் இப்போ இப்படி போடுறோம், zero point one one zero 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 போடுறோம் அப்படின்னாலும் போட்டாலும் போடலனாலும் என்னது அதோட மதிப்பு வந்து மாறப்போகிறது கிடையாது, அதே தான். ஏன்னா இதெல்லாம் இந்த மில்லி இல்லை அந்த மாதிரி கிராம்ஸ் இந்த மாதிரி கொடுக்கறது தானே.
ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா இது ரெண்டையும் ஒரே மாதிரி எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜீரோ புள்ளி ஒன்று ஜீரோ ஜீரோன்னு எடுத்துக்கிறேன். மூணு நம்பராக எடுத்துக்கிறேன். அதுமாதிரி இங்கே மூணு நம்பர் வேணும்னா இங்கே ஜீரோ போட்டுக்கிறேன். போட்டாலும் போடலனாலும் மதிப்பு மாற போகிறது இல்லைங்கிறதுலாம் நான் அப்படியே வச்சு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஜீரோ போட்டு வச்சுக்கனாலும் நம்ம வச்சுக்கலாம். ஸோ நான் இது வந்து ஒரு ஜீரோ வச்சு இதுக்கு இடையில உள்ள நம்பரை கண்டுபிடிக்க போகிறேன். அப்போது நூறுக்கும் நூற்றி பத்துக்கும் இடையில ஒன்று இருக்கும். நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு, நூற்றி நாலு, நூற்றி அஞ்சு, நூற்றி ஆறு, நூற்றி ஏழு, நூற்றி எட்டு, நூற்றி ஒம்பது, நூற்றி பத்துன்னு வரைக்கும் இருக்குமா? இடையில அப்படிங்கிறப்ப இந்த நூற்றி பத்து வராது. இப்போ இத்தனை நம்பர் வந்து நமக்கு என்னது இருக்குது, இடையில இருக்குது. இதுலேருந்து நம்ம ஏதாவது ஒரு அஞ்சு நம்பரை என்ன பண்ணிக்கலாம், எடுத்து எழுதிக்கலாம். நான் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று, ஜீரோ பாயிண்ட் ஒன்று ஜீரோ ரெண்டு, ஜீரோ பாயிண்ட் ஒன்று ஜீரோ மூணு, ஜீரோ பாயிண்ட் ஒன்று ஜீரோ நாலு, ஜீரோ பாயிண்ட் ஒன்று ஜீரோ அஞ்சுங்கிற ஒரு அஞ்சு நம்பர் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த அஞ்சு நம்பர் எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னது, இந்த ஜீரோ போட்டுக்கிறது மட்டும் இல்லைன்னா அப்படியே நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். இங்கே ஒன்று கொடுத்துருக்கானே, இங்கே பதினொன்று கொடுத்துருக்கானே, அதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இங்கே ஒரு ஜீரோ, இப்போ எத்தனை ஜீரோ போட்டாலுமே நமக்கு அதோட மதிப்பு என்ன பண்ண போகிறது இல்லை, மாற மாற போகிறது கிடையாது. ஸோ நான் இங்கே ரெண்டு ஈவனாக எடுத்துக்கணுங்கிறதுனால இங்கே ஒரு ஜீரோ, இங்கே மூணு நம்பர் வரணுங்கிறதுக்காக இங்கே ரெண்டு ஜீரோ போட்டுக்கிட்டேன். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஆன்சர் எடுத்துடலாம். அடுத்தது தேர்ட் சம். ஒன்று மற்றும் அதாவது மைனஸ் ஒன்று மற்றும் மைனஸ் ரெண்டுக்கு இடையே ஒரு ஐந்து விகிதமுறு எண்களை கேட்குறாங்க. நமக்கு ஃபா அஞ்சு ஃபார்முலா என்னது, விகிதமு விகிதமுறு எண் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா Q equal to ஒன்று பை ரெண்டு இன்ட்டு ஏ ப்ளஸ் பி. ஏங்கிறது என்னது மைனஸ் ஒன்று, பிங்கிறது என்னது மைனஸ் ரெண்டு, அவ்வளோதான். அப்போ ஒன்று பை ரெண்டு, ஏங்கிற இடத்துல என்ன போட்டுக்கிட்டேன், மைனஸ் ஒன்று ப்ளஸ் மைனஸ் ரெண்டுன்னு போட்டுக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் மட்டும் பார்ப்போம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் எனக்கு என்னவாயிரும், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிருமா? என்ன பெருக்கும் போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் எனக்கு மைனஸ் ஆயிருச்சா? அப்போ மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, ரெண்டும் ஒரே குறியாக இருந்தால் என்ன பண்ணிக்கலாம், கூட்டிக்கலாம். கூட்டிட்டு பெரிய நம்பரோட சைன் என்னது இருக்குது, மூணு இருக்குது. ஏன்னா இது கூட்டலுங்கிறது தான் எனது மைனஸ் த்ரீ அப்படியே போட்டுக்கலாம். அப்போ ஒன்று பை ரெண்டு இன்ட்டு மைனஸ் த்ரீ அப்படின்னு கிடைக்குமா? அப்போ இங்கே இன்ட்டு இருந்துச்சுன்னா என்ன கிடைக்கும், மைனஸ் த்ரீ டிவைடட் பை டூங்கிறது கிடைக்கும். இதுதான் என்னுடைய கியூ ஒன், ஒரு விகிதமுறை என்ன கண்டுபிடிச்சிட்டேன். அடுத்தது என்ன பண்ணிக்கலாம், அடுத்து இது ரெண்டையும் வச்சுக்கலாம். இந்த இதை ஏவாவும் இதை பியாவும் வச்சுக்கலாமா? இப்போ அடுத்து என்ன பண்ணுறேன், இந்த மைனஸ் ஒன்னையும் அதுக்கு இடையில இருக்கிற இந்த மைனஸ் டூக்கும் இடையில இருக்கிற மைனஸ் த்ரீ பை டூங்கிறத கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போ இதை ரெண்டையும் ஏபியாக நான் வச்சுக்க போகிறேன். அப்போது ஏங்கிறது என்னது மைனஸ் ஒன், பிங்கிறது minus three by two. Formula என்னது, Q equal to half into A plus B. அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுவோமா? ஹாஃப் இன்ட்டு ஏங்கிறது என்னது மைனஸ் ஒன் ப்ளஸ் பிங்கிறது என்னது மைனஸ் த்ரீ டிவைடட் பை டூங்கிறது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்னவாயிரும், எனக்கு மைனஸ் ஆயிரும். அப்போது minus one minus three by டூன்னு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி மைனஸ்லாம் கொடுத்துருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், எல்சிஎம் எடுப்போமா? அப்போது கீழே ரெண்டுன்னு கிடைக்குமா?
இங்கேயும் ரெண்டுன்னு வருமா? எனக்கு ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது. அப்போ அந்த நம்பர் தான் என்னோட எல்சிஎம்மாக இருக்கும். ரெண்டு போட்டாச்சு. இங்கேயும் எனக்கு ரெண்டு வரணும்னா நான் எதால் பெருக்கணும்? இங்கே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். கீழே எனக்கு ரெண்டு கிடைக்குன்னா என்ன பண்ணணும்? ரெண்டால் பெருக்கணும். அப்போ மேலேயும் ரெண்டால் பெருக்கிறேன். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, அந்த அந்த குறியை அப்படியே போட்டுக்கிறேன். மைனஸ் ரெண்டு, இது அப்படியே தான் வரும், ஏன்னா ரெண்டு இருக்கிறதுனால. இங்கே மைனஸ் இருக்கிறதுனால இது மைனஸ் த்ரீ பை டூ ஆயிரும். ரெண்டும் ஒரே குறியாக இருந்தால் என்ன பண்ணிக்கலாம்? கூட்டி பெரிய நம்பரோட சைனை போட்டுக்கலாமா? அப்போ ரெண்டு மூணு அஞ்சு மைனஸ் அஞ்சுன்னு கிடைக்கும். அப்போ ஒன்று பை ரெண்டு மைனஸ் அஞ்சு பை ரெண்டுங்கிறது கிடச்சிருச்சு. இதை என்ன பண்ணிக்கலாம்? அப்படியே பெருக்கிக்கலாம். மைனஸ் அஞ்சு டிவைடட் பை நாலுங்கிறது எனக்கு என்னது? இரண்டாவது விகிதமுறு எண் கிடச்சிருச்சு. அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்? இந்த மைனஸ் ஒன்றுக்கும் மைனஸ் த்ரீ பை டூக்கும் இடையில எனக்கு கிடைச்ச நம்பர் தான் என்னது? இந்த மைனஸ் ஃபைவ் பை ஃபோருங்கிறது. ஸோ இதை ரெண்டையும் ஏபியாக வச்சுக்கிறேன். அப்போ அடுத்து என்னது? ஏங்கிறது மைனஸ் ஒன்று, பிங்கிறது மைனஸ் ஃபைவ் பை ஃபோரு அப்படிங்கிறது. So half into A plus Pia, minus ஒன்றுங்கிறது A plus பிங்கிறது என்னது? மைனஸ் ஃபைவ் பை ஃபோர் அப்படிங்கிறத போட்டுக்கிட்டேன். இப்போ முதல்ல என்ன பண்ணிக்கணும்? சைனை சேஞ்ச் பண்ணிக்கணும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸு பெருக்கலாக இருக்கிறதுனால மைனஸ் போட்டுக்கிட்டேன். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் இல்லைங்களா? அடுத்து அஞ்சு பை நாலு மைனஸ் இருக்குது. மைனஸோ ப்ளஸோ இருந்தால் என்ன பண்ணணும்? எல்சிஎம் எடுக்கணும். அப்போ எல்சிஎம் எடுக்கிறேன். நாலு, இங்கேயும் எனக்கு என்ன கிடைக்கணும்? கீழே நாலு வரணும் அப்படின்னா இங்கே ஒன்று இருக்குது. நாலு வரணும்னா நாலால் பெருக்கிக்கிறேன், மேலேயும் நாலால் பெருக்கிக்கிறேன். அப்போ என்ன வரும்? நாலுன்னு கிடைக்கும். மைனஸ் நாலுன்னு கிடைக்குமா? ஸோ மைனஸ் நாலு, அந்த அஞ்சு அப்படியே இருக்கும். So minus five divided by four. ரெண்டு ஒரே குறியாக இருந்தால் கூட்டிட்டு பெரிய நம்பரோட சைனை போட்டுக்கிறேன். அஞ்சு நாலு ஒம்பது, மைனஸ் ஒம்பது பை நாலுங்கிறது கிடச்சிருச்சு. இங்கே இன்ட்டு இருக்குது. ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒம்பது மைனஸ் ஒம்பது, ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு. அப்போ கியூ த்ரீ என்ன பண்ணிட்டேன்? கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ எதை எதை கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னா மைனஸ் ஒன்றுக்கும் மைனஸ் ஃபைவ் பை ஃபோருக்கும் இடையில இருக்கிற மைனஸ் நைன் பை எயிட்டுங்கிறத கண்டுபிடிச்சிருக்கேன். அப்போ இதை ரெண்டையும் ஏபியாக வச்சுக்கிட்டு அடுத்தது கண்டுபிடிப்போம். ஃபார்முலா என்னது? Half into A plus B அப்படிங்கிறது தான். அப்போ இங்கே ஏங்கிறது மைனஸ் ஒன், பிங்கிறது மைனஸ் நைன் பை எயிட் அப்படிங்கிறது. ஸோ ஹாஃப் இன்ட்டு ஏங்கிறது என்னது? மைனஸ் ஒன்று ப்ளஸ் பிங்கிறது மைனஸ் நைன் பை எயிட். நான் ஏன் இதுன்னு இந்த ஸ்டெப்லாம் நீங்கள் டக்குன்னு ஸ்கிப் பண்ணியே போடலாம், எல்லாருக்கும் ஈஸியாக புரியணுங்கிறதுக்கான ஒரு ஒரு தடவை சொல்கிறேன். இவ்வளோ பெரிய சம்மா இருக்குமானா ஒன்றும் இல்லை, கூட்டல் கழித்தல் நீங்கள் கடகடான்னு போட்டுடலாம். அப்போது இந்த ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் எனக்கு என்னவாயிரும்? மைனஸ் ஆயிருமா? அப்போ minus one minus nine by எயிட்டுன்னு இருக்கும். எல்சிஎம் எடுத்தால் எட்டுன்னு வரும். கீழே ஒன்று இருக்குது. அப்போ இங்கே என்னது? எட்டால் பெருக்கணும். அப்போது மைனஸ் எயிட் மைனஸ் நைனுன்னு கிடைக்குமா? Minus eight minus nine divided by eight. எட்டும் ஒம்போதும் பதினேழுன்னு வரும். மைனஸ் பதினேழு டிவைடட் பை எட்டு. அடிக்க முடியாது, அதனால் அப்படியே என்ன பண்ணிக்கலாம்? பெருக்கிக்கலாம். ஒன்று இன்ட்டு பதினேழு பதினேழு, எட்டு ரெண்டு பதினாறுங்கிறது கியூ ஃபோர். இப்போ எதை எதை கண்டுபிடிச்சிருக்கேன்னா மைனஸ் ஒன்றுக்கும் மைனஸ் ஒம்பது பை எட்டுக்கும் இடையில இருக்கிற மைனஸ் செவன்டீன் பை சிக்ஸ்டீனை வந்து எடுத்துக்கிறோம். அப்போது இதை ஏவாவும் இதை பியாவும் வச்சுக்கிறோம். அப்போ ஏங்கிறது மைனஸ் ஒன், பிங்கிறது மைனஸ் செவன்டீன் பை சிக்ஸ்டீன் ஆயிடுச்சு. Formula Q equal to half into A plus B. அப்போ ஹாஃப் ஏங்கிறது மைனஸ் ஒன்று ப்ளஸ் பிங்கிறது மைனஸ் செவன்டீன் பை சிக்ஸ்டீன் அப்படிங்கிறது. என்ன பண்ணுவோம்? சைனை மாற்றிப்போமா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? Minus plus into minus minus. அப்போ minus one minus seventeen by sixteen அப்படிங்கிறது. ஸோ அடுத்தது என்னது? பதினாறுக்கு எல்சிஎம் எடுப்போம். எல்சிஎம் எடுத்தால் பதினாறு தான். இங்கே பதினாறால் பெருக்குவோம். அப்போ மைனஸ் பதினாறு மைனஸ் பதினேழு டிவைடட் பை பதினாறுன்னு கிடைக்கும். பதினாறையும் பதினேழையும் கூட்டினீங்கன்னா என்ன கிடைக்கும்? முப்பத்தி மூணு. சைன் வந்து எனக்கு பெரிய நம்பரோட சைன் அப்படியே ரெண்டும் ஒரே சைனாக இருந்தாலும் ஒரு சைனை போட்டுக்கலாம். கூட்டலை பொறுத்த வரைக்கும், கூட்டல் கழித்தலை பொறுத்த வரைக்கும் மைனஸ் முப்பத்தி மூணுன்னு கிடைக்குது டிவைடட் பை பதினாறு. அப்படியே மைனஸ் முப்பத்தி மூணு ரெண்டு இன்ட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டுன்னு கிடச்சிரும். இதுதான் என்னுடைய கியூ ஃபைவ் அப்படிங்கிற அஞ்சு கண்டுபிடிச்சிட்டு இப்போ அந்த அஞ்சு விகிதமுறா எண்களையும் என்ன பண்ணிக்கலாம், நம்ம லைனாக எழுதிக்கலாம். இதுதான் நம்ம கண்டுபிடிச்ச விகிதமுறா எண்கள் அப்படிங்கிறது. அப்போது ஐந்து விகிதமுறா எண்கள் என்னதெல்லாம்? Minus three by two, minus five by four, minus nine by eight, minus seventeen by sixteen, minus thirty three by thirty two அப்படிங்கிறதான் நான் கண்டுபிடிச்சிருக்கிற ஐந்து விகிதமுறா எண்கள். இதோட இந்த பயிற்சி முடியுது. அடுத்த பயிற்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.